வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பிளாட்டு, வீடு, தோட்டம் அப்டேட் பண்ணுறாங்க. நம்ம சேனலில் பார்க்குற வாடிக்கையாளர் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சொத்து வாங்குறப்ப அந்த சொத்தோட லீகல் டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்கிங்க. டைரெக்டாக ஓனர் யாரோ அவர்கிட்ட உக்காந்து விலையை நீங்களே பேசுங்க. பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு பிளாட்டுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடிங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நம்ம salem சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானம், ரவுண்டானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டருங்க. நிலவாரப்பட்டிங்க. அதே namakkal போகிற அந்த பைபாஸ் ரோடு, நிலவாரப்பட்டி பைபாஸ் ரோட்லேருந்து உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டரில் ரொம்ப குறைந்த விலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி நிலங்க, கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.